வர்சிலின் புனித இசுபியஸ். இசுபியஸ் சார்டினியா என்னும் தீவில் பிறந்தார். கிறிஸ்தவராக இருந்த இவரது தந்தை கிறிஸ்தவ நம்பிக்கைக்காக கொலை செய்யப்பட்டார். இசுபியஸின் தாயார் வாழ்வதற்காக அவரது மகனையும் மகளையும் ரோமைக்கு அழைத்து சென்றார். தொடக்க கால மறையியல் பயிற்சிக்கு பின்னர் இசுபியஸ் ஆலய வழிபாட்டில் விவிலியம் உரக்க படிக்கும் வாசிப்பாளராக திருநிலைப்படுத்தப்பட்டார். 344ஆம் ஆண்டளவில் வர்சிலியின் ஆயராகவும் தனது மறை வாழ்வில் மறைக்குருக்களோடு வசிக்கும் மேல நாட்டு ஆயராகவும் வாழ்ந்தார். 354ஆம் ஆண்டில் திருச்சபைக்கு எதிரான ஏரியன் புரட்சியை முடிவுக்கு கொண்டு வர எண்ணி லிபரியஸ் என்ற திருத்தந்தை ஒரு கவுன்சிலை கூட்ட இவரை கான்ஸ்டான்சின் அனுப்பி வைத்தார். இந்த ஏரியன் புரட்சி கிறிஸ்துவின் இறை இயல்பை மறுத்த ஒரு கொள்கையாகும். ஆனால் கான்ஸ்டான்சின் பேரரசர் ஏரியன் புரட்சியை ஆதரித்தார். 355ஆம் ஆண்டில் கூடிய கவுன்சிலில் இசுபியஸ் ஏரியன்ஸுக்கு எதிராக தனது கொள்கையில் உறுதியாக இருந்தார். இசுபியஸின் இந்த நிலைப்பாட்டை அறிந்த கான்ஸ்டான்சின் பேரரசர் கோபம் கொண்டு இவரை சிரியாவுக்கு நாடு கடத்தினார். சிரியாவில் ஏரியன்ஸ்களால் இசுபியஸ் துன்புறுத்தப்பட்டார். அவர்கள் இவரை தெருக்களின் வழியாக இழுத்து சென்று துன்புறுத்தினர். அவர்களுடைய வழியில் செல்ல வேண்டுமென்று இவரை கட்டாயப்படுத்தினார். பதிலுக்கு இசுபியஸ் உண்ணாவிரதம் இருந்தார். 4 நாட்களுக்கு பிறகு ஏரியன்ஸ் இவரை துன்புறுத்துவதை நிறுத்தினர். ஆனால் திரும்பவும் இவரது அறைக்குள் புகுந்து இவரது உடைமைகளை கொள்ளையடித்து இவரை திரும்பவும் வெளியில் இழுத்து சென்றார்கள். இவர் இத்தாலியில் ஏரியனிசத்தை எதிர்த்து தொடர்ந்து போராடினார். இறுதியாக இவர் வெர்சிலிக்கு திரும்பினார். அங்கு 371ஆம் ஆண்டில் இசுபியஸ் இறந்தார். இவரது திருவிழா ஆகஸ்ட் 2ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பின் உறைவிடமே இறைவா, தூய ஆவியின் கனிகளான அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம் போன்றவைகளை எங்களுள் விதைத்து அதன் மூலம் பிறருக்கு உதவி புரியும் நல்மனதை எங்களுக்கு தர உம் அருளை வேண்டி உம் பாதம் சரணடைகின்றோம். ஆமேன். தூய இசுபியஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.